Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரவா லட்டு தான் செய்ய போகிறோம். நாட்டு சர்க்கரை சேர்த்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரவை நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முந்திரி ஒரு பத்து, பாதாம் ஒரு பத்து, அது ரெண்டையும் இப்போ பொடி பண்ணி நைஸாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் உடைச்ச முந்திரி எடுத்ததுனால கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயை நல்லா சூடேற்றிட்டு அதில் நெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரவையும் சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்சம் வறுக்கணும். அந்த ரவையோட நிறம் மாறி நல்ல வாசம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து கொடுக்கணுங்க. ஸ்டவ்வு சிம்மில் இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா உதிரியாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போது இரநூறு கிராம் ரவைக்கு நான் ஒரு கப்பு ஒரு டம்ளர் அளவு அதே அளவு பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரவையோட கிண்டி விடலாம். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். அந்த பாலை ஒரு மூணு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஊற்றி கிளறிக்கலாங்க. இதுலேயே ரவை வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துடும், சாஃப்டாகிடும், குழஞ்சிராமல் இருக்கணும். இப்போ அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம கிளறி ஒரே தான் ஊற்றி நான் ஊற்றாமல் அந்த மூணு தடவையாக பாலை கொஞ்சம் பிரித்து ஊற்றிட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த பாலெல்லாம் ரவையில் அப்சர்வ் ஆகி நல்லா சாஃப்டாக வரும். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்குன வறுத்ததுக்கு அப்புறமா முந்திரி பாதாமும் பொடி பண்ணதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. ஸ்டவ் சிம்மிலே இருக்கணுங்க. நல்ல வாசம் வரும் நம்ம கிளறும் போது. இப்போ ஒரு ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா கிளறி விடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ நாட்டு சர்க்கரை நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச திராட்சை ஒரு பத் பதினஞ்சு, நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன், அதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை சேருங்க.
நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சர்க்கரை, நெய், காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே கிளறி விடுங்க. அந்த சூட்லேயே சர்க்கரை மெல்ட் ஆகி வரணும். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு, ரொம்ப சூடு இல்லாமல் கொஞ்சம் பொறுக்கிற அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரவா லட்டுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். சட்டுன்னு ஒரே பத்து நிமிஷத்தில் நம்ம வறுக்கிற ரவா வறுக்கிற நேரம் தான் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.